மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. மாறன் வந்து அட்மிஷன் ஃபார்மை வந்து வாங்கிட்டு வராங்க. வீராவை நல்லபடியாக வந்து படிக்க வைக்கணும், அவளோட கையெழுத்து இல்லாமல் என்னால் கண்டிப்பாக வந்து சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் சரின்னு சொல்லி அட்மிஷன் ஃபார்ம்லேருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வீரா நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, உன்கிட்ட பேசுறதுக்கு என்னடா இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி வீரா வந்து சொல்கிறாங்க. உன்னை சுற்றி இருக்கிறவங்களாம் அண்ணன் வந்து ஏதாவது வந்து தப்பு பண்ணியிருந்தாருன்னா மன்னிப்பு வந்து கேட்பாங்க, தயவு செஞ்சு வந்து ஏற்றுக்கங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன இல்லை நம்ம ரெண்டு பேருக்கு சண்டைங்கிற மாதிரி சொல்லி வச்சியா? உன்னை வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம மாறன். நீ என்ன எதுக்கு எடுத்தாலும் வந்து என்னையே சொல்லிக்கிட்டு இருக்க, உன்கிட்ட தனியாக வந்து பேசணும். இதே மாதிரி நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தால் நமக்குள்ளேயே வந்து சண்டைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்கள் அக்காவுக்கு தெரிஞ்சிடும், பார்த்துக்க. ராகவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அத்தைக்கு தெரியும். அப்புறம் உன் விருப்பம்னு தனியாக வராங்க. உன்னோட ஒரே இம்சையப்பா, எதுக்குடா வந்து என்னை கூட்டிகிட்டு தனியாக வர, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லும்போது, இந்தா இந்த பேப்பரில் வந்து கையெழுத்து வந்து போடு அப்படின்னு சொல்லும்போது, என்ன பேப்பர்ரா, விவாகரத்து பேப்பரா அப்படின்னு கேட்குறாங்க. அவ்வளோ சீக்கிரம்லாம் நான்லாம் உனக்கெல்லாம் தரமாட்டேன், படித்து பாருன்னொன்னே ஏதோ எம்பிஏல வந்து சேர்க்கணுங்கிற மாதிரி வீராக்கு வந்து ஆசை கனவெல்லாம் இருக்குது. அந்த ஆசையை நிறைவேற்ற தான் வந்து அந்த ஃபார்மை வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதில் கையெழுத்து போட்டால் போதும், ஒன்று நான் படிக்க வச்சிருவேன். நீ தான் நேற்று நைட் வந்து கேட்டப்ப எதுவும் சொல்லலையே, மௌனம் சம்மதத்துக்கு தானே அழகுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே, என்னடா நக்கல் பண்ணுறியா, இல்லை என் மனசை மாற்றணும்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டு இருக்கியா, பிருந்தா தானே உனக்கு இந்த ஐடியா வந்து கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லும்போது, சின்ன பொண்ணுக்கிட்ட என்ன பேசணும் ஏது பேசணும் உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் ஒன்று மற்றவங்க பேச்சை கேட்டுட்டுலாம் வந்து ஆசைப்படல, முதல்ல சொல்கிறத வந்து கேளு, எதுக்கு எதுவும் முடிச்சு போட்டுட்ருக்க, உங்கள் அண்ணனோட ஆசையை வந்து நான் நிறைவேற்றணும் அப்படி தானே நான் நைட்டு வந்து பேசிக்கிட்டு இருந்தேன், நீ கூட அமைதியாக இருந்தியே, அதனால தான் நான் இன்றைக்கே வந்து போய் அட்மிஷன் ஃபார்ம்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். எப்படி இருந்தாலும் ஒரு நல்ல பதிலை வந்து உங்ககிட்டேருந்து எதிர்பார்த்தேன். தயவு செஞ்சு இதுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை, கையெழுத்து போட்டின்னா உன்னை நான் காலேஜில் வந்து சேர்த்து வச்சிருவேன். நீ வந்து இங்கே வந்து கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை, நீ எவ்வளோ படிக்கணுமோ அவ்வளவும் படி. நான் வந்து உங்கள் அண்ணனை அமுச்சு வச்சதாவே இருக்கட்டும், அதுக்கு பரிகாரமாக நீ வந்து படித்தனா அவரும் சந்தோஷப்படுவார்ல அப்படின்னு சொல்கிறப்ப, சத்தியமாக வந்து கேட்கவே மாட்டேன்டா, நீ எனக்கு பண்ணி வச்ச துரோகத்தை என்னால் மறக்கவே முடியாதுன்னு சொல்லி அந்த ஃபார்மை வந்து எடுத்து அப்படியே கிழிச்சு வீராம் வந்து மாறன் முன்னாடியே வந்து தூக்கி வீசுகிறாங்க. சத்தியமாக என்னை புரிஞ்சிக்கவே மாட்டியா? ஏய் உன்னோட ஆசை என்ன ஏதுன்னு எனக்கு எல்லாமே தெரியும். என் மனசை மாற்றுறதுக்கு எப்படியோ போராடி பார்த்த முடியலன்னொன்னே இப்போ இது மாதிரி வந்து இறங்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் அண்ணனோட ஆசையை தான் நிறைவேற்றலான்னு பார்த்தேன். எங்கள் அண்ணனே இல்லாதப்ப அவங்களோட ஆசையை வந்து நிறைவேற்றணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல வீரா. சொல்லிட்டு, என் மூஞ்சிலே முழிக்காத, உன்னை பற்றி யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாமல் இல்லைடா, நான் ஒன்றும் உனக்காக உங்கள் வீட்டுக்கு ஒன்றும் வரல சரியா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, வீரா நீ தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க, நான் சரியாக தான்டா புரிஞ்சிக்கிட்டு இருக்கேன், நான் வந்ததுக்கான காரணம் வேற ஏதோ, அதை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, மரியாதையாக என்கிட்ட பேசுகிறத கூட நீ வச்சுக்காத, 4 பேர் இருந்தால் மட்டும் என்கிட்ட பேசு, மற்றபடி உனக்கு எனக்கும் 1% கூட சம்மந்தமே கிடையாது, நீ யாரோ நான் யாரோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வீரா வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இந்த ஆசையை வந்து நிறைவேற்றணும்னா நம்ம வேறு மாதிரி போனால் தான் உண்டு. ஓகே, இதை வந்து எப்படி நிறைவேற்றணும்னு எனக்கே நல்லா தெரியும். எல்லாரும் முன்னாடியும் கேட்டால் மட்டும்தான் வீரா வந்து சம்மதம் வந்து சொல்லுவாள். அப்படியே நடக்கலைன்னா நம்ம ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். எதுக்கோ வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வந்திருக்கா, எதுக்காக வந்திருக்கான்னு தெரியல. வள்ளிக்கு என்ன காரணம்னு நல்லாவே தெரியும். சரி, நம்ம அப்புறமேட்டு வந்து வள்ளியை வந்து கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இன்னொரு ஃபார்ம் வந்து வச்சுருக்காங்க. ஒருவேளை வீராவோட கையெழுத்தை வந்து நம்மளே வந்து போட்டுருவோம், நம்ம போட்டு வந்து அட்மிஷன் வந்து கொடுத்துருவோம். அதுக்கப்புறமேட்டு அட்மிஷன் ஃபார்ம் வந்து வீட்டுக்கு எல்லோரும் முன்னாடி வந்து கொடுத்தோன்னே இவளால் சேர தானே முடியும், அன்றைக்கி சம்மதம் சொல்லி தானே கையெழுத்து போட்டேங்கிற மாதிரி உல்ட்டா பண்ணிடுவோங்கிற மாதிரி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு அப்படியே வீராக்கா வந்து அவங்க எல்லாமே வந்து செய்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி.